காந்தி என்று அண்ணாமலை கூறியிருக்கிறார். அமைச்சர் காந்தியை முதலமைச்சர் உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்றும் அண்ணாமலை கூறியிருக்கிறார். பணியை சரியாக செய்து ஊழல் நடப்பதை வெளிக்கொண்டு வந்த அதிகாரியை 2 நாட்களிலேயே பணிமாற்றம் செய்துள்ளனர் என்றும் அண்ணாமலை கூறியிருக்கிறார். ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்படும் இலவச வேட்டி சேலையில் ஊழல் செய்கிறார் அமைச்சர் காந்தி என்றும் அண்ணாமலை குற்றம் சாட்டியிருக்கிறார். அமைச்சர் காந்தியை முதலமைச்சர் உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். கூட்டுறவு சங்கங்கள் என்ற பெயரில் தனது பினாமி நிறுவனங்கள் மூலம் மக்கள் பணத்தை நூதனமாக அமைச்சர் காந்தி கொள்ளையடிப்பதாகவும், இந்த ஆண்டும் பொங்கலுக்கான இலவச வேட்டியில் பருத்தி நூலின் அளவை குறைத்து பாலிஸ்டர் நூலை பயன்படுத்தி ஊழல் செய்திருக்கிறார் என்றும் அண்ணாமலை அவர் மீது குற்றம் சாட்டியிருக்கிறார். 2026 தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வரும்போது சிறைக்கு செல்லவிருக்கும் அமைச்சர்களில் காந்தியே முதல் நபராக இருப்பார் என்றும் அண்ணாமலை கூறியிருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் பாண்டியராஜன் வழங்கிட கேட்கலாம். பாண்டியராஜன், வணக்கம். இது தொடர்பான மேலும் விவரங்கள்.
அமைச்சர் காந்தி பதவி விலக வேண்டுமென அண்ணாமலை வலியுறுத்தியிருக்கிறார். இலவச வேட்டி சேலையில் அமைச்சர் காந்தி ஊழல் செய்திருப்பதாகவும் அண்ணாமலை குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்படும் இலவச வேட்டி சேலையில் ஊழல் செய்கிறார் அமைச்சர் காந்தி எனவும் அண்ணாமலை அவருடைய அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். அமைச்சர் காந்தியை முதலமைச்சர் உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் எனவும், பணியை சரியாக செய்து ஊழல் நடப்பதை வெளிக்கொண்டு வந்த அதிகாரியை 2 நாட்களிலேயே பணிமாற்றம் செய்துள்ளார் காந்தி எனவும் அண்ணாமலை குற்றம் சாட்டியிருக்கிறார். கூட்டுறவு சங்கங்கள் என்ற பெயரில் தனது பினாமி நிறுவனங்கள் மூலம் மக்கள் பணத்தை நூதனமாக கொள்ளையடிக்கும் அமைச்சர் காந்தி எனவும் அவர் மீது அந்த குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார் அண்ணாமலை. இந்த ஆண்டும் பொங்கலுக்கான இலவச வேட்டியில் பருத்தி நூலின் அளவை குறைத்து பாலிஸ்டர் நூலை பயன்படுத்தி ஊழல் செய்திருக்கிறார் எனவும் அமைச்சர் காந்தி மீது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியிருக்கிறார். 2026 தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வரும்போது சிறைக்கு செல்லவிருக்கும் அமைச்சர்களில் காந்தியே முதல் நபராக இருப்பார் எனவும் அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார். அவருடைய அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த பொங்கலுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய வேஷ்டி மற்றும் சேலையில் ஊழல் நடந்திருப்பதாகவும் அதற்கு பொறுப்பேற்ற அமைச்சர் காந்தி பதவி நீக்கம் செய்ய வேண்டும் எனவும் அண்ணாமலை குறிப்பிட்டிருக்கிறார். ஊழலை வெளிக்கொண்டு வந்த அதிகாரியை பணியிட மாற்றம் செய்திருக்கக்கூடிய நபராக அமைச்சர் காந்தி இருப்பதாகவும் அண்ணாமலை குறிப்பிட்டிருக்கிறார். உடனடியாக அமைச்சர் காந்தியை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் எனவும் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இந்த வலியுறுத்தல் அறிக்கையின் மூலமாக வலியுறுத்தலை வெளியிட்டிருக்கிறார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பாண்டியராஜன்.